அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்னைக்கு உங்களுக்கான ஒரு கதை. ஒரு தடவை மகாவிஷ்ணுவும் அவரோட பிரியமான கருடனும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போது திருமால் கருடனை பார்த்து கேட்குறாரு, இந்த உலகத்தில் எத்தனை வகையான மனுஷங்க இருக்காங்க கருடா அப்படின்னு. அதுக்கு சற்று யோசிக்காமல் கருடன் சொல்லிச்சு, மூணு வகையான மனுஷங்க இருக்காங்க மகாபிரபு அப்படின்னு. உடனே விஷ்ணு, அப்படியா, மூணு விதமான மனிதர்களாக இருக்காங்க? இத்தனை கோடி மக்களில் மூணு விதமான மக்கள் தான் இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஆம் மகாபிரபு, ஒன்றும் அறியாதவர் போல் நீங்கள் ஏன் கேட்குறீங்க? என்னை வச்சு ஏதோ நாடகம் நடத்துகிறீங்க போல். ஆனால் நான் உங்களுடைய அருளால் நான் அறிந்த மூணு விதமான மக்களை பற்றி சொல்கிறேன் கேளுங்க அப்படின்னு சொல்லுது. அப்படியானா அவங்கெல்லாம் யார் அப்படின்னு சொல்லு அப்படின்னு கேட்குறாரு. கருடன் சொல்லுது, பிரபு, முதல் வகையான மனிதர் பறவையும் அதன் குஞ்சுகளும் போல இருப்பாங்க. இரண்டாம் வகையினர் பசுவும் அதன் கன்றுகள் போலவும் இருப்பாங்க. மூன்றாம் வகையினர் கணவனும் மனைவியும் போல் இருப்பாங்க. அவ்வளோதான் மகாபிரபு அப்படின்னு சொல்லுது. மகாவிஷ்ணு சும்மா விடுவாரா? சற்று விளக்கமாக புரிகிற மாதிரி சொல்லேன் கருடா அப்படின்னு கேட்குறாரு. உடனே கருடன் சொல்ல தொடங்குது. முதல்ல பறவையும் அதன் குஞ்சுகளும் எப்படின்னா, பறவை முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சிட்டு அதன் குஞ்சுகளுக்காக உணவு தேடி போகுது. அது போயிட்டு வர்றதுக்குள்ள பாம்புகளும் மற்ற பறவைகளும் அதனுடைய உணவாக அந்த குஞ்சுகளையே சாப்பிட்ருது. காணாமல் போன குஞ்சுகளுக்காக பறவை பெரிதாக கவலையெல்லாம் படுறதில்ல. இருப்பதற்கு உணவு ஊட்டும். அதுபோல் குஞ்சுகளுக்கும் தன் வாயில் ஊட்டப்படும் உணவு தான் தெரியும். தன் தாய் யார், தகப்பன் யார், போனது வருமா வராதா எதுவும் தெரியாது. நாளானவுடன் பறக்க முயற்சி செஞ்சு கீழே விழுந்து மறுபடியும் மீந்து போன பறவை வாழும் வரை வாழும், அவ்வளவுதான். இந்த வகை மனிதர்கள் இது போலத்தான் ஏழ்மையுடன் போராட்டம், கூலி வேலை செய்வார்கள். கிடைத்ததை உண்பார்கள், இல்லையா பட்டினி கிடப்பார்கள். அவர்களுக்கு உன்னை பற்றியே கூட தெரியாது. வாழ்வார்கள், வாழும் வரை, அவ்வளவுதான். இரண்டாவது பசுவும் கன்றும் எப்படி என்றால், பசு ஓரிடத்தில் கட்டப்பட்டிருக்கும், அதன் கன்று ஓரிடத்தில் கட்டப்பட்டிருக்கும். கன்று பசுவை பார்த்து ஒலி எழுப்பும், பசு கன்றினை பார்த்து ஒலி எழுப்பும். கன்றுக்கு தெரியும் தாயின் மடியிலிருக்கும் பால் அருந்தினால்தான் பசியடங்கும் என்று. ஆனால் அதன் கழுத்தில் கட்டப்பட்டுள்ள ஒரு முழம் கயிறு அதனை அதன் தாயிடம் செல்ல விடாமல் தடுக்கிறது. கன்று இழுத்து இழுத்து பார்த்து ஏங்கி தவிக்கும். அதுபோல ஒரு சாராருக்கு உன்னை தெரியும், உன் வழி தெரியும், உன்னால் தான் மனித வாழ்வே நிரந்தர சுகம் பெறும் என்பதும் தெரியும். ஆனாலும் உன்னிடம் வர முடியாமல் பாசம் என்ற ஒரு முழ கயிற்றில் மாட்டிக்கொண்டு உன்னை பார்த்து பார்த்து ஏங்கி தவிக்கும்.
மூன்றாவது கணவனும் மனைவியும். எப்படியென்றால், முன்பின் அறியாத ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்ட கணவன் அவளிடம் முகம் கொடுத்து கூட பேச மாட்டான். அவளை பிடிக்காமல் ஒதுங்கி ஒதுங்கி போவான். ஆனால் அவளோ அவனை பார்த்த நாளிலிருந்து அவன் நினைவால் இருந்து அவனுக்கு பிடித்த வகையில் உடையுடுத்தி, அவனுக்கு பிடித்த வகையில் உணவு சமைத்து, அவனுக்கு பிடித்த வகையில் தன்னை அலங்கரித்து கொண்டு தான் அவனுக்காகவே பிறந்தவள் என்பதை அவனுக்கு உணர்த்தி அவனை தன் பக்கம் ஈர்ப்பாள். முதலில் வெறுத்த அவன் ஓராண்டுக்குள் அவள் அன்பில் கரைந்து அவள் செல்லும் இடமெல்லாம் செல்கிறான். அவளை பிரிய மறுக்கிறான். அதுபோல ஒரு சாரார் உன்னை கண்டதில்லை. ஒரு நாள் யாராவது ஒருவர் மூலமாக உணர்த்தப்பட்டு உன்னை காண முற்படும் வேளையில் உனக்கு பிடித்த உடை, உணவு, அலங்காரம் என்று தங்களை மாற்றிக்கொள்கிறார்கள். முதலில் சோதிக்கும் நீ எங்களின் தூய்மையான அன்பில் கரைந்து எங்களோடு வருகிறாய், எங்களோடு உறவாடுகிறாய். முடிவில் உன்னோடு எங்களை ஐக்கியப்பட அனுமதிக்கிறாய். நாங்களும் ஆனந்தமாக உன்னோடு கலந்து விடுகிறோம். ஆக மூன்று விதமாக மனிதர்கள்தான் உலகில் உள்ளனர் என்றார் கருடன். மனமகிழ்ந்த மகாவிஷ்ணு கருடனை வாழ்த்தி தன்னுடன் ஏற்றுக்கொண்டார். நன்றி. இதுபோல மீண்டும் வேறு ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். தொடர்ந்து இது போன்ற கதைகளை கேட்க நம்முடைய வலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.